வெறும் பாலையும் சர்க்கரையும் வச்சு மட்டுமே Srivilliputhur palkova செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நெய், ஏலக்கான்ற மாதிரி எதுவுமே தேவையில்லை. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்திருக்கேன். பசும்பாலில் தான் இந்த பால்கோவா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால பசும்பால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் முக்கால் லிட்டர் பாலை நல்லா கொதிக்க விடுறேன். தண்ணி சேர்க்காத பால். கொதிச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சு விட்டுறலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி கிண்டி விட்டால் போதும், கிண்டிக்கிட்டே இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. அடிக்கடி கிண்ட கிண்ட கொஞ்ச நேரத்தில் ஆடை சைட்லலாம் படியும், அதெல்லாம் எடுத்து உள்ளே விட்டுறணும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த முக்கால் லிட்டரு பால் கால் லிட்டரு அளவுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம சிம்மில் வச்சே கொதிக்க விட்டுறலாம். அது கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா கலரும் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு திக்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இப்போ இந்த டைமில் வந்து கைவிடாமல் பொறுமையாக கிண்ட ஆரம்பிக்கணும். நம்ம அடிக்கடி விட்டு விட்டு எடுத்தோம் அப்படின்னா அது கீழே அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு திரண்டு வந்துருச்சு, ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்துருச்சு, ஒட்டவும் இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் ஏலக்காய் நெய்யின்ற மாதிரி எதுவுமே தேவையில்லை. இப்படியே வச்சு கொடுத்தீங்கன்னா கூட வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா இதுக்கு வந்து பசும்பால் தேவை, இன்னொன்று வந்து பொறுமை தேவை. இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் சூப்பராக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.